இந்த புதைகுழியில் அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற எலும்புகளினுடைய உருவ மாதிரிகளை வச்சு ஏஐ ஜெனரேட்டட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தமான ஜென்ரேஷனோட வந்து பிள்ளையான விதத்தில் படங்கள் வந்து சமூக வலைத்தளங்கள்லேயும் அதே நேரத்தில் பொதுவான தகவல் வழியிலையும் வந்து கண்டிருக்குது இந்த அடிப்படையில் இது ஒரு குற்றவியல் விசாரணை நடவடிக்கைகளால் நீதிமன்ற நடவடிக்கைகளால் போகிற விஷயம் என்றதோடு இப்படியான பிழையான விடயங்களை வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் பொதுவான தரவு தகல் தளத்திலையும் வந்து நீங்கள் வழியுற விஷயங்கள் என்றது வந்து குற்றவியல் விசாரணைக்கு வந்து தடையை ஏற்படுத்துகிற ஒன்று ஆக முடிகிறதோடு பாதிக்கப்பட்ட ஒரு தரப்பில் வந்து கவனம் செலுத்தப்படுது அவர்களில் இருக்கிற அக்கறை என்னண்டா தங்களுடைய உண்மையான பாதிக்கப்பட்ட நபர்களினுடைய உருவ அடையாளங்கள் வந்து மாட்டுப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குமா அல்லது இந்த வழக்கை வந்து பிள்ளையான விதத்தில் கொண்டு போகிறதுக்கான ஒரு உத்தியாக இதை கையாளுறாங்களா என்ற ஒரு ஐயப்பாடு தோண்டி இருக்குது இப்படியான விடயங்களை செய்கிறத வந்து நீதிமன்றத்தில் நிலவில இருக்கிற வழக்கு என்ற அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர் தரப்பில் நாங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு முறைப்பாடு செய்து நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்துக்கு கீழே வந்து அவர்களை கையாள முடியுமா என்றது தொடர்பான ஒரு ஆலோசனை என்று போய்கண்டிருக்குது ஆகவே இந்த சமூக வலைத்தளத்தில் இப்படியான விடயங்களை வந்து வெளியிடுறத தவிர்த்து கொள்வது வந்து குறிக்கப்பட்ட பிரச்சனையை ஏற்படுத்துகிற ஆக்களுக்கு வந்து ஒரு கருத்தாக இந்த நேரத்தில் விடுக்கிறதோடு இனிவருங்காலத்தில் அப்படியானதுகள் ஏதாவது வரமாக இருந்தால் பாதிக்கப்படுறவர் சார்பில் குற்றவியல் விசாரணையில் இடையூறு செய்த என்ற ஒரு முறைப்பாட்டின் அடிப்படையிலையும் நிலுவையில் இருக்கிற வழக்கில் வந்து நீதிமன்றத்தை அவம் அவமதிக்கிறதான செயற்பாடுகளை இதுக்களால் செய்கிறது தொடர்பான விடயம் தொடர்பாகவும் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பாதிக்க வந்து நாங்கள் உத்தேசித்து வழக்கு நடவடிக்கையையும் எதிர்காலத்தில் இந்த விடயம் தொடர்பான சரியான நியாயமான நீதியை பெற்றுக் நடவடிக்கையிலையும் மக்களினுடைய பங்களிப்பு என்றது மிக முக்கியம் இந்த சந்தர்ப்பத்தை வந்து தெளிவாக விளங்கி வழக்க வந்து திசை முயற்சி செய்கிற நிகழ்ச்சிகளை வந்து தவிர்த்து சரியான விதத்தில் விசாரணை நடக்கிறதுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு இந்த நிணயத்தில் பாதிக்கப்பட்ட சார்பாக கேட்டுக்கொண்டோம்